ஏக்கா முத நாதாக்கா வந்தேன், எனக்கு முத கொடுங்கக்கா.
ஏட்டி எனக்கு முத கொடு.
சண்டை போடாம வரிசையில் நில்லுங்க, எல்லாருக்கும் பிரியாணி உண்டு. இந்தாங்க எல்லாரும் வாங்கிட்டு போங்க.
எவ்வளவுமா?
இருபது ரூபா.
ஆ பரவாயில்ல, எல்லா கடையை விட நீ கொஞ்சம் கம்மியாக தான் தாரா. இந்த காசை பிடி, சாப்பிட்டு பார்த்துட்டு ருசியாக இருந்தேன்னா நாளைக்கு உன் கடையிலேயே வந்து வாங்குறேன்.
அதெல்லாம் ருசியாக தான் இருக்கும். டெய்லியும் நம்ம கடைக்கே வாங்க.
ஏக்கா பீஸ் போட்டிருக்கீல்ல?
ஆ போட்டிருக்கனே.
ஆ சரி கந்தாங்க காசு பிடிங்க. பிரியாணிக்கு வெங்காய பச்சடி வச்சிருக்கீங்களாக்கா?
ஏ தாத்தா, உமருக்கு தான் மண்டை நரைச்சவே கிடக்கல, பிறகு என்னதுக்கு அக்கான்னு கூப்பிடுதீரு? எனக்கு இப்போ தான் இருபத்தஞ்சு முடிஞ்சிருக்கு தெரியுமா?
கடையில் உள்ள இல்லைலாம் அக்கா அண்ணன் கூப்பிட்டே பழகிட்டுமா. சரி இந்த காசை வச்சுக்க.
எம்மாடி ஆச்சிக்கு ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ரா போட. ஐயே தாத்தா, உமருக்கு தான் பல்லு இல்லைல்ல, அப்புறம் என்னத்தை கடிக்க போறீரு? உமர் பீஸை பாட்டிக்கு கொடுக்கும். என்ன ஓட்டி ஒரு ரெண்டு பீஸு கேட்டதுக்கு போட மாட்டுக்கா, முக்கு கடையில் போடுவானே. சரி நாளைக்கு வாங்க சேர்த்து போடுதானே. சரி சரி. காசு துட்டு பணம் மணி மணி கொடை பிடிச்ச நைட்டில் பறக்க போறேன் ஹைட்டில், தலகாலு புரியல தலைகீழ நடக்கிறேன். நல்ல வாயன் சம்பாதிக்க நார வாயன் துண்ணுறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறான். ஏ காசு பணம் துட்டு மணி மணி, சாம்பார் அண்டா நிறையா காசு துட்டு பணம் மணி மணி.
ஏட்டி நெட்டூஸ், ஆட்டம்லாம் பழமா இருக்கு, ரொம்ப ஆடாத டீ.
ஏக்க எல்லாம் ஒரு சந்தோஷம்தான். கல்லாவிட்டி நிறையா பணம் நிறைஞ்சி மறுபடியும் என்ன பாருங்க சாம்பார் அண்டா நிறைய பணம்.
ஏட்டி நெட்டூஸ், உன் காட்டில் மழை தான் டீ இன்னைக்கு.
ஆமா, எப்படி இவ்வளவு நேரம் நின்று வியாபாரம் பார்த்ததுக்கு மல்லிகை கட்ட இருந்து பாதி அமௌண்ட் வாங்கிருவா.
சீ ஏக்க அப்படிலாம் இல்லைக்க, முழு பணமும் அவியிட்ட கொடுத்துருவேன்.
ஏட்டி இவ்வளவு நேரம் நீ கால் வலிக்க கை வலிக்க டான்ஸ்லாம் ஆடி எப்படி வியாபாரம் பார்த்தா நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தோம். பிறகு என்னத்துக்கு அவ்வளோத்தையும் அவன் வீட்டை கொடுக்கணும்? கல்லாவட்டியில் இருக்கிறத அவிய எடுத்துக்கிட்டு இந்த சாம்பாரண்டால இருக்கிறத நீ எடுத்துக்க.
ஐயே ஏக்க வேண்டாக்க.
ஏட்டி நெட்டூஸ், ஐ ஸ்மெயிலேக்கா, எல்லாரும் இங்கவே இருக்கீங்களோ?
ஆமாட்டி, நாங்கள் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கோம். ஆஸ்பத்திரியில் என்ன டீ சொன்னாவோ?
ஒன்றும் சொல்லலக்கா, பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்து பார்த்தாவ நல்லா இருக்கு அப்படின்னாவ. மறுபடியும் இன்னும் வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்காவுக்கா, குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கணுமா.
ஏ அப்பா, எத்தனை டெஸ்ட்டு?
ஆமா பாத்தியலாக்கா, முந்திலாம் நம்ம புள்ள உண்டானாலே வெளியே தெரியாது, பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ பாரு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டுன்ட்டு போட்டு உசுரை வாங்கி எடுக்காவோ.
நம்ம காலம் வேற, இப்போ இருக்க காலம் வேற டீ.
ஏட்டி வியாபாரம்லாம் எப்படி போச்சு? என் இட்லியெல்லாம் வித்துச்சா?
ஐயே எக்க, அதை ஏன் கேக்கியே? நல்ல சரியான ஆள்கிட்ட தான் வியாபாரத்தை ஒப்படைச்சிட்டு பெருக்கியே.
யாருங்க?
என்ன ஆட்டங்கியே பாட்டங்கியே, அவ்வளோ இட்லி விற்று தள்ளிட்டல்ல. என்ன பாருங்க பணம், எவ்வளவு பணம் பாருங்க. கல்லாப்பெட்டியெல்லாம் நிறைஞ்சி சாம்பார் அண்டால போடுற அளவுக்கு பணம்.
ஏடி நெட்டுஸ், அப்படியாட்டி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நிறைய பணம் வந்திருக்கே. ஆனா உங்க இட்லியை வித்து வரலக்க. என்ன ரசத்தி சொல்றா?
ஆமாக்கா, அவிய சொல்கிறது உண்மைதான். இட்லியும் சாம்பாரையும் வச்சு பார்த்தேன்க்கா, விற்கலக்கா.
அப்புறம்
உங்கள் இட்லியெல்லாம் உதிர்த்தி போட்டு அப்புறம் அது கூட இந்த சாம்பாரையும் ஊற்றி கலக்கி உப்புமா மாதிரி செஞ்சுட்டேங்க்கா.
பரவாயில்லையாட்டி, உனக்கும் சமையல்லாம் வரும் போலயே.
எல்லாம் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான்.
மெயின் ஐட்டத்தை சொல்லு நெட்டூஸ்.
அப்புறம் ஒரு ஆள் ரெண்டு கோழி இரநூறுவான்னு கொண்டு வந்தாருக்கா. அதை வாங்கி நெருப்பில் சுட்டு உப்பு மிளகாலாம் ராவி சிக்கன் உப்புமா செஞ்சுட்டேக்கா.
என்னட்டி சொல்லுதா? சிக்கன் உப்புமாவா? நானும் இன்னைக்கு தானே கேள்விப்படுதேன். ஐயே எக்க, chicken rice, noodle rice, egg ரைஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கியல்ல, அந்த மாதிரி தான்க்கா இது சிக்கன் உப்புமா.
ஆமாட்டி மல்லிக்குட்டி, நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டு பார்த்தோம். என்ன அருமையாக செஞ்சுருக்கா தெரியுமா? உப்புமா மாதிரி தான் டீ இருந்து, ஆனால் அதில் ஆளுக்கு ஒரு சிக்கன் பீஸு.
பரவாயில்லையாட்டி
இப்போ அந்த கோழிக்கு இரநூறுவா போக நமக்கு எட்நூறுரூவா லாபம்க்கா.
பரவாயில்லையாட்டி, எப்பயும் எனக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுவா தான் லாபம் வரும். இன்னைக்கு நீ எட்நூறுவா லாபம் பிடிச்சு கொடுத்துருக்கியே.
ஏட்டி இழுவ வேணா பாரா, நெட்டவள்ளிக்கு பங்கு கொடுக்க மாட்டாவு பாரு.
என்னக்கா சொல்லுதியே?
எட்நூறுவானோன்னு வாயை பழக்காவ பாரு. இவி எங்கே பங்கு கொடுப்பாவ?
ஏட்டி அப்ப நீ இந்த எட்நூறுவாய் நீ எடுத்துக்கட்டி, எனக்கு இந்த இட்லிக்கும் சாம்பாருக்கும் போட்ட காசை மட்டும் நீ கொடுத்துரு.
ஏட்டி ப்ளீச்சிங் பவுட்ரு, இப்பயாவது மல்லியோட குணத்தை புரிஞ்சுக்கட்டி.
ஆமாக்கா, எப்ப பாரு தப்பு தப்பா யோசிச்சுக்கிட்டு.
ஏட்டி நான் என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டேன்? எனக்கு தோணுச்சு சொன்னேன்.
நல்லா தோணிச்சுப்பாங்க.
ஐயா வேண்டாக்கா, நீங்கள் காலையிலேயே முழிச்சு அந்த இட்லியும் சாம்பாரும் வைக்க என்ன கஷ்டப்பட்டிருப்பியே. எனக்கு வேண்டாக்கா, நீங்கள் வச்சுக்கிடுங்க.
சரி அது நல்லா இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நானும் இல்லை, நீ ஒத்தையில தான் நின்று வியாபாரம் பார்த்துருக்கா. அப்போ இந்த காசெல்லாம் நீ எடுத்துக்கிட்டதாண்டி நான் கரெக்டு. என்ன ஸ்மெயிலி அக்கா நான் சொல்றது கரெக்டு தானே?
ஏட்டி மல்லிக்குட்டி, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இருந்தாலும் கடை உன்னுடையது, அதனால ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிடுங்க டி.
ஏக்கா எனக்கு பாதியும் வேண்டாம் மீதியும் வேண்டாம், எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. எனக்கு எனக்கு என்னக்கா செலவு இருக்க போகுது? செலவு இருந்தால் பிறகு நீங்கள் செய்ய போறீங்க, அவ்வளோதானே.
உன்னையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நெட்டவல்லி.
சாமியோ,
என்ன பிரியாணியெல்லாம் தீர்ந்து போச்சு, இனி நாளைக்கு வாங்க.
அது இல்லை சாமியோ, காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
காசா?
ஆமா சாமியோ.
ஏட்டி மல்லிக்குட்டி, இவர்கிட்ட ஏதாவது கடன் வாங்கினியா?
ஐயன் இந்த ஆளு யாருமே தெரியலையே, நான் இன்னைக்கு தானே பாக்கேன்.
என்ன சாமியோ பார்த்துட்டு வாயை பிளந்துட்டு நிக்கிய, காசு எடுத்து தாங்க.
ஏட்டி நெட்டு சோண்டதை கேட்காருன்னு நினைக்கேன். ஏட்டி இவர்கிட்ட எதுக்கு கடன் வாங்கினேன்?
ஐயோ, அந்த நெட்ட சாமி என்கிட்ட கடனெல்லாம் வாங்கல, காக்கா வாங்கிச்சு.
என்ன என்ன சொல்லுதியே?
ஆமா சாமியோ, ரெண்டு காக்கா இளங்காக்கா, அதுவும் அண்டங்காக்கா, ஜோடி இருபது ரூபான்னு வாங்கிச்சு. வியாபாரம் ஆகலே, வியாபாரம் ஆனதுக்கு அப்புறம் காசு தரேன்னு என்று சொல்லிச்சு. இப்போ காசு கேட்க வந்தா பேக்க பேக்க முழிக்குது. என்ன செய்து சாமியோ?
ஏட்டி நெட்டூஸ், இவர் என்னட்டி சொல்லுதாரு? காக்காவா? காக்காவை வாங்கி என்னட்டி செஞ்ச?
ஆ ஏ ஏக்கா அது வந்து நான் காக்காலாம் எதுவும் வாங்கலையே.
அதானே பார்த்தேன், காக்கா வாங்கி நம்ம என்ன வளர்க்கையே போகிறோம்?
என்ன சாமியோ இப்படி பச்சை பச்சையே போய் சொல்லுதே? நீ தானே ஒரு ஜோடி இருபது ரூபான்னு வாங்கின. ஏன் இருபது ரூபாயை குடிச்சாமி, நான் போயிடுறேன், இல்லாட்டி காக்காவை குடிச்சாமியோ.
காக்காவா? இந்த கிறுக்கி காக்காவை வச்சு என்ன பண்ணான்னு தெரியலையே. என்ன இந்த கறி ஒரு மாதிரி நாத்தடிக்கி, கோழி கறி மாதிரி தெரியலையே. காலு எலும்பெல்லாம் இவ்வளவு வளர்த்தி வளர்த்தியா இருக்கு, கோழிக்கு இப்படி இருக்காதுல்ல. ஏட்டி உண்மையை சொல்லிடு, காக்காவை வாங்கி என்ன டீ பண்ணுனே?
ஏக்கா நான் சொல்றதை நம்ப மாட்டியல, நான் காக்காவே வாங்கல.
ஏன் சாமி இப்படி பொய்ய சொல்ற? இருபது ரூபாயில ஒன்றும் நான் கோட்டையே கட்டிட மாட்டேன். என் காக்கா கறியை பார்த்தா நான் கண்டுபிடிச்சிருவேன். என் காக்கா கறி வாசம் தான் வருது இந்த இடத்துல.
என்னை ஒரு நிமிஷம் பொறுத்து விடுங்க, நான் வாரேன். நினைச்சேன் அப்பதே ஒரு வடிய நாத்து அடிக்குதுன்ட்டு, இது காக்கா கறியா தான் இருக்கும். என்ன இதை மோந்து பாருங்க, இது உங்க காக்கா கறியான்னு பாருங்கண்ணே.
அட குண்டு சாமியோ, இது என் காக்கா கறி தான். ரெண்டு காக்கா கொடுத்தேன், நாலு கால் இருக்கு, கரெக்டா தானே இருக்கு சாமி.
ஏ பியாதியில போவா, காக்காவை வச்சாட்டி பிரியாணி பண்ணுனே.
என்னது காக்கா பிரியாணியா? சீ கருமம்.
ஏட்டி அறிவு கட்டவள, காக்காவில பிரியாணி யாராவது செய்வாவளாட்டி? ஏட்டி யாருக்கெல்லாம் வித்து தொலைஞ்ச? யாருக்காட்டும் ஒண்ணு கணக்கு ஆயிட்டுனா நான் என்னட்டி பண்ணுவேன்? கொலகேஸ்ல என்ன உள்ள போய் இருக்க சொல்லுதியா?
குண்டு சாமியோ, முதைய இருபது ரூபாயை தந்துட்டு சண்டை போடுங்களேன்.
இந்தாங்கண்ணே இருபது ரூபா. இவாட்ட காக்கா வித்தேன்னு நீங்க ஊருக்குள்ள யார்கிட்டையும் சொல்லிடாதியே.
சரி சாமியோ.
மொத இந்த கறியை தூக்கி கொண்டு யாரு கண்ணிலையும் படாத மாதிரி குழியை தோண்டி புதைக்கணும்ப்பா. ஏட்டி என்னைய உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குனே வந்திருக்கியோ? நான் செவனேன்ட்டு தானே ஒரு கடையில இட்லி கடையை போட்டு உட்காந்துருந்தேன். உனக்கு என்ன டீ கொடுமை பண்ணுனேன் நானு? ஹோட்டல்லையும் இப்படிதான் எடக்கு முடக்கா ஏதாவது பண்ணிட்டு இருந்தியோ, இப்போ இங்கேயும் ஆரம்பிச்சிட்டியா? நான் நல்லா வர்றது பிடிக்கலன்னா சொல்லிருங்கட்டி, நான் ஒதுங்கிடுறேன்.
ஐயே ஏக்க ஏக்க இப்படிலாம் பேசுதியே?
அப்புறம் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா? காக்கா கறியை போட்டு ஊர் மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கியே. நாளை பின்ன அவளுக்கு உயிருக்கு ஆபத்து ஆயிட்டுனா நான் என்னட்டி பண்ணுவேன்? போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஏன் கடை இட்லின்னு தெரிஞ்சு என்னைய கைது பண்ணி ஜெயிலுக்குள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி, ஐயோ என்னென்னலாம் பண்ண போறவள தெரியல. ரெண்டு பொட்டை பிள்ளை வர இருக்கட்டி எனக்கு. ஏட்டி என்ன செய்த, ஆஸ்பத்திரிக்கு போகுமா?
ஐயோ வேண்டாக்கா, குடலெல்லாம் பரட்டிட்டு வருதுக்கா, ஆளை விடுங்கக்கா சாமிகளை. ஐயோ நான் அப்பவே நினைச்சேன் என்னடா கறி ஒரு மாதிரி இருக்குன்ட்டு, இனி காக்கா கறி போட்டு கொல்ல பார்த்தாலே.
நீ பண்ண காரியத்தை பாத்தியாட்டி? கூட இருந்தேலே கொல்ல பாத்தியே.
ஏக்கா அப்படி சொல்லாதியேக்கா, இட்லி வியாபாரம் ஆவலக்கா, அதாக்கா அப்படி பண்ணேன்.
வாயை மூடு நெட்டவல்லி, சென்மையா மூஞ்சிலே முழிக்காத. நான் யாருக்கு எந்த துரோகம் பண்ணனே தெரியல. இந்த ஜென்மத்துல நான் உருப்பிட்டுக்கிட மாட்டேன்னு நினைக்கேன். வயசு வித்தியாசம் இல்லாம உங்க கூட எல்லாம் சேர்ந்தேன் பேரு, கண்டிப்பா நான் உருப்பிட்டுக்கிட மாட்டேன் டி. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த இட்லியும் சாம்பாரையும் இன்னைக்கு வீணா போனாலும் பரவாயில்லன்னு வீட்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டு போயிருக்கணும் டி. கடையில ஒண்ணு உட்கார வச்ச மத்தியா, அதுதான் நான் பெரிய பெரிய தப்பு.
ஏக்கா இப்படிலாம் பேசாதியேக்கா, உங்களுக்கு நல்லது செய்யலான்னு தாக்கா பணம். இன்னும் பாருங்க சாம்பார் அண்டா நிறைய பணம்க்கா.
ஏட்டி என்னமோ உனக்கு புரியல, பணம் இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும் டி. உயிர் அப்படியாட்டி ஒரு தடவை போனதுதான், அப்புறம் ஐயனாலும் வராது அம்மனாலும் வராது. நீ இப்படி காக்கா கறியை போட்டு ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கியே, யாருக்கெல்லாம் டீ கொடுத்தா யாருன்னு தெரியுமா?
தெரியலக்க, கூட்டம் நிறைய வந்துச்சுக்கா. இப்படி ஒரு நாற்பது பேர் வாங்கிட்டு போயிருப்பாவுக்கா.
ஐயோ ஆண்டவா, ஒரு கொலைனாலே ஆயுள் தண்டனை, இதுல வேற எத்தனை நாற்பது கொலையா?
சாரிக்கா, நாற்பத்தி மூணு. இவ்விய மூணு பேரும் சாப்பிட்டாவுலக்கா.
ஆமாட்டி ரொம்ப முக்கியம். சீ போட்டி, இனிமே என் கண்ணு முன்னாடி நிக்காத.